அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களா நீங்கள்? உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ருசி பிரியர்கள். நீர்நிலைகளில் விளையாடுவதில் மிக பிரியம் இருக்கும். நீர்நிலைகளை கண்டால் இவர்களுக்கு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். எதையும் சாதிக்க வல்லவர்கள். அதே சமயத்தில் சுயநலம் குடிகொண்டு இருக்கும். தாயுடனோ அல்லது சமுதாயத்துடனோ அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தாயின் நலனில் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. தாயுடன் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. சிலருக்கு தாயே பகையாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அடிக்கடி தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரம், தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படுவீர்கள். சில நேரம் உங்களை அவசரப்பட வைக்கும். அடிக்கடி பயண பிரிகர்கள். எதையேனும் சாதிக்க வேண்டும் என்று மனப்பக்குவத்தில் இருப்பீர்கள். ஆக உத்திரட்டாதி நட்சத்திரர்கள் எந்த கலையில் சென்றாலும் அந்த கலையில் பிரகாசிக்கக்கூடிய ஆற்றல்கள் உண்டு. ஆகவே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இயற்கை சார்ந்த விஷயங்கள் மிகவும் நற்பலனை தரும். சுத்தமான ஆடைகள், ஆர்கானிக், அது இயற்கை வேளாண்மை, இயற்கை சம்பந்தப்பட்டவைகளில் அடிக்கடி மூக்கம் நுழைக்க நேரும். துரித உணவுகளை சாப்பிட எண்ணுவீர்கள். சில நேரம் அதுவே உங்களுக்கு பகையாக வந்துவிடும். நீர்நிலைகளில் அடிக்கடி விளையாடுவதால் உங்களுக்கு சைனீஸ் ப்ராப்ளம், ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட தொல்லைகள், ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சில உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகபட்சம் தாமத திருமணமே ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலதாமத திருமணமே நன்மை தரும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். காமதேனுவை வழிபாடு பண்ணுங்கள். வாழ்வில் எல்லா வளமும் பெறுவீர்கள்.